இதுவரைக்கும் பிசாசனவன் பல சேதங்களை நஷ்டங்களை இழப்புகளை உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக்கி இருக்கலாம் சில தடைகளை உண்டாக்கி இருக்கலாம் வேண்டாத பிரச்சனைகளை உண்டாக்கி இருக்கலாம் உன்னுடைய வாழ்க்கையில் நஷ்டத்தை உண்டாக்கி அவமானத்தை உண்டாக்கி இருக்கலாம் இனி அப்படி நடக்க முடியாது ஏனென்று சொன்னால் ஆண்டவர் இன்றைக்கு அதான் வாக்கு தருகிறார் இனி துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவது இல்லை பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் தேவன் சொல்லுகிற வார்த்தைகளை வைத்து ஜெபம் பண்ணி அநேகர் அற்புதங்களை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறதை நான் போகிற இடமெல்லாம் மக்கள் மகிழ்ச்சியாக சொல்லுவதை கேட்கும்போது ஆண்டவரை நான் துடிக்கிறேன் தான் இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார் என்ன வாக்கு தத்தம் நாகும் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் ஆண்டு சொல்கிறார் துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் துஷ்டன் உன் வழியாய் இனி கடந்து வருவது இல்லை ஆண்டவர் இந்த வருஷத்துக்கு என்ன வாக்கு கொடுத்தார் இனி தீங்கை காணாதிருப்பாய் இதுவரைக்கும் பல தீங்குகள் பல வேதனைகளை நீ கண்டிருக்கலாம் இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் இப்போ ஆண்டவர் சொல்லுகிறார் இனி துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவது இல்லை அவன் துஷ்டன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் யாரை குறித்து அப்படி சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தீங்கி செய்கிற மனிதர்களை குறித்தா நம்ம மேலே பொறாமை கொண்டு இல்லாத பொல்லாத சொல்கிறாங்களே அவங்களை குறித்தா நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை உண்டாக்கிக்கிட்டே இருக்கிறாங்களே வீட்டுக்குள்ளே ஆஃபீஸில் வெளியில் அவங்களை குறித்து சொல்கிறாரா இல்லை ஆண்டவர் சொல்ல இந்த துஷ்டன் யார் என்றால் ஒன்று பேதூர் ஐந்தாவதிகார எட்டாம் வசனத்தில் ஆண்டோடைய வார்த்தையில் அழகாய் தேவன் நமக்கு சொல்லி இருக்கிற ஒரு காரியம் எதிராளியாகிய பிசாசானவன் நமக்கு ஒரு எதிராளி இருக்கிறான் நம்ம இயேசுவை பின்பற்றும் போது ஆண்டவரை துதித்து அவருக்குள்ளே போது நமக்கு ஒரு எதிராளி இருக்கிறான் அவன் எப்படி நமக்கு எதிராளியானான் அவன் இயேசுவுக்கு எதிராக இருக்கிறதுனால இயேசுவை விசுவாசித்து அவரை பின்பற்றுகிற நமக்கு எதிராளியாய் மாறிவிட்டான் இயேசுவை பின்பற்றுகிறவர்களை அவருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுகிறவர்களை குறிவைத்து தாக்குவது வேதனைப்படுத்துவது முடக்குவது அவனை துக்கப்படுத்துவது சேரம் உண்டாக்குவது இதுதான் அவனுடைய வேலை இவன் மறைந்திருந்து தாக்குகிற நம்முடைய எதிராளி கண்ணுக்கு தெரிகிற மனிதர்கள் மாம்சமும் ரத்தம் உள்ளவர்கள் நம்முடைய எதிராளிகள் அல்ல நம்ம வீட்டுக்குள்ளே வேலை செய்கிற இடத்துல வசிக்கிற இடத்துல ஊழி செய்கிற இடத்துல சில பொல்லாத மனிதர்கள் எழும்பி நமக்கு ஒரு பல காரியத்தை செய்யலாம் நமக்கு வேதனை உண்டாக்கலாம் நஷ்டம் உண்டாக்கலாம் தடை உண்டாக்கலாம் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணலாம் ஆனால் அவங்க நம்ம எதிராளிகள் அல்ல அவங்களை பயன்படுத்துகிற மறைந்திருந்து செயல்படுகிற ஒரு எதிராளி இருக்கிறான் அவன்தான் துஷ்டன் ஆகிய பிசாசானவன் அவனை குறித்து இயேசு சொல்லும் போது யோவான் பத்தாதிகாரம் பத்தாம் வசனத்தில் அவன் திருடன் அவன் திருடுகிறவன் கொல்லுகிறவன் அழிக்கிறவன் என்று அவனை குறித்து ஆண்டு சொல்லியிருக்கிறார் அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான் என்றும் ஏசு சொல்லியிருக்கிறார் அவன் பொய்யானதை நம்ப பண்ணுவான் பொய்யானதை காண்பித்த மக்களையே மாற்றுவான் அவன் மக்களுடைய ஆசிர்வாதத்தை திருடி கொள்ளுவான் அவன்தான் எல்லா தீமைக்கும் காரணமானவன் அவன் தான் நம்மை குறிவைத்து நம்மை தாக்கி நம்ம வேதனைப்படுத்த நினைக்கிறவன் இந்த எதிராளியாகிய பிசாசு இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை என்று அன்று சொல்கிறார் ஏன் அப்படின்னு சொன்னால் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி இயேசு கரிசு வெளிப்பட்டார் ஒன்றியவான் மூன்று எட்டில் வேதத்திலே வாசிக்கிறோம் இந்த பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்கு சிலுவையில் ஏசு ரத்தம் செஞ்சு மறித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தபொழுது சாத்தானுடைய சகல வல்லமைகளையும் அவர் உறிந்து கொண்டார் என்று வேதவசனம் சொல்கிறாரு அவனுடைய வல்லமைகள் உரியப்பட்டது அவனுடைய கிரியைகள் முடக்கப்பட்டது அழிக்கப்பட்டது தான் இயேசு சிலுவலை மறித்து வெற்றியோடு கூட உயிர்த்தெழுந்தார் அப்போ ஏன்னா இப்பவும் அவனுடைய கிரியைகள் காணப்படுகிறதே என்றால் ஆண்டவர் ஜெயித்தது எதற்காக நம்ம அவனை ஜெயிக்கணும் நம்ம அவனை மேற்கொள்ளணும் என்பதற்காக அப்போது சாத்தான் சங்கரிக்கப்பட்டான் உன் வழியாக கடந்து வருவது இல்லை அப்படின்னு நான் என்ன அர்த்தம் அவங்களுக்கு ஒரு போராடி பார்ப்ப அவங்களை சேதப்படுத்த முடியாது இனி உங்களை அவன் வேதனைப்படுத்தி விட முடியாது உங்களை விட முடியாது அதைத்தான் ஆண்டவர் குறிப்பிடுகிறார் அதனால் இதுவரைக்கும் பிசாசானவன் பல சேதங்களை உன் நஷ்டங்களை இழப்புகளை உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாக்கி இருக்கலாம் சில தடைகளை உண்டாக்கி இருக்கலாம் வேண்டாத பிரச்சனைகளை உண்டாக்கி இருக்கலாம் உன்னுடைய வாழ்க்கையில் நஷ்டத்தை உண்டாக்கி அவமானத்தை உண்டாக்கி இருக்கலாம் இனி அப்படி நடக்க முடியாது ஏனென்று சொன்னால் ஆண்டவர் இன்றைக்கு அதான் வாக்கு தருகிறார் அப்போ இந்த எதிராளியாகிய பிசாசானவன் இன்றைக்கும் கிரிய செய்கிறான்ல உண்மைதான் வெளிப்படுத்தின விசேஷ பன்னிரெண்டாம் அதிகார பன்னிரெண்டாம் வசன நீங்கள் வாசித்தால் அவனுக்கு கொஞ்ச காலம் மாத்திரமே உண்டு என்று அவன் அறிந்தபடியினால் மிகுந்த கோபத்தோடு பூமியில் இறங்கி இருக்கிறானா நமக்கு தீமை செய்வதற்கு அப்படின்னு வேதம் சொல்லுகிறாரு ஏன்னா சாத்தானுக்கு இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்கிறாரு ஏ சீக்கிரம் வரப்போகிறார் அவர் வந்து முழு உலகத்தை ஆளுகை செய்ய போகிறார் சாத்தானுடைய கிரைக்கு முடிவு வரப்போகிறாரு அதனால் அவன் கோபத்தோடு இறங்கி ஆண்டவருடைய கிரியைகளுக்கு விரோதமாய் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் பலமான யுத்தத்தை செய்து வேதனைப்படுத்த போராடுகிறான் அதனால தான் தேவ பிள்ளைகளுக்கு போராட்டம் வீட்டுக்குள்ளே போராட்டம் வேலை செய்கிற இடத்துல போராட்டம் ஊழி செய்கிற இடத்துல போராட்டம் பிஸ்னஸுக்கு செய்கிற இடத்துல போராட்டம் பலவிதமான போராட்டத்தை சந்திக்க காரணமே இந்த எதிராளியாகிய பிசாசானவன் தான் அந்த துஷ்டனாகிய பிசாசானவன் உங்கள் வழியில் போராட்டத்தை கொண்டு வரலாம் உங்களை சேதப்படுத்த முடியாது உங்களை அழித்து விட முடியாது உங்களை மேற்கொள்ள முடியாது இந்த மாதத்தில் நீங்கள் அவனை ஜெயிப்பீங்க அவனுடைய கிரியைகளை முடக்குவீங்க அவன் மீது ஜெயம் எடுத்து முன்னேறி போவீங்க இனி உங்கள் வழியில் அவன் குறுக்கிடாதபடிக்கு ஆண்டு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார் ஆனால் தான் இனி அந்த பொருளாத துஷ்டன் உங்கள் வழியில குறிக்க வர மாட்டான் என்று ஆண்டு ஒரு வாக்கு கொடுக்கிறார் அதே விடியில் போராடுவான் ஆனால் உங்களை மேற்கொள்ள முடியாது வந்து பயமுறுத்துவான் ஆனால் உங்களை முடைக்கி விட முடியாது அதைத்தான் நம்ம விளங்கி கொள்ளணும் அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் யாக்கோபு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வசனம் சொல்லுகிறது பிசாசுக்கு எதிர்த்து நல்லங்கள் உங்களை விட்டு ஓடி போவான் நம்ம எதிராக எழும்புகிற நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுகிற நமக்கு வேதனை உண்டாக்க நினைக்கிற இந்த பொருளாத துஷ்டனை எதிர்த்து நிற்கணும் நீங்கள் பயந்த ஓடுனா பின்னால் துரத்திக்கிட்டே வருவான் அதனால் நீங்கள் எதிர்க்கணும் ஒரு சமயம் ஒரு சகோதரர் குடும்பமாக வந்து சொன்னாங்க ஐயா நாங்கள் வந்து ஒரு வீடு சொந்தமாக கெட்டி இருந்தோம் அதில் பிசாச போராட்டம் இதுவாக இருக்குது அப்படின்னு போது ஒரு ஜெபிக்கிறவங்க ஒருத்தர் வந்தாங்க இந்த வீடு உங்களுக்கு சரியில்லை இது வந்து பிசாசு போராடுகிற இடமா இருக்குது வேறு வீட்டுக்கு போயிருங்க நாங்கள் சொந்த வீட்டுக்கிட்ட வாடகை வீட்டுக்கு வந்துட்டோம் அங்கேயும் பிசாசு வந்து போராட்டம் ராத்திரிலாம் டிஸ்டர்பன்ஸு தூங்க முடியல அப்போது கூப்பிட்டு ஜெபிச்சா இந்த வீடும் சரியில்லை நீங்கள் வேறு வீட்டுக்கு போயிருங்கன்றாங்க அதனால் வேறு வீட்டுக்கு போயிட்டோம் என்னால் போராட்டம் தீர மாட்டேங்குது நான் சொன்னேன் நீங்கள் வீடு மாற்றி வீடு மாற்றி போய்கிட்டே இருக்கிறனால பிசாசு போராட்டத்துக்கு முடிவு வந்துடுமா நீங்கள் போராடெல்லாம் துரத்திக்கிட்டே வருவான் அவனை எதிர்க்கணும் இது எங்கள் வீடு கத்தர் கொடுத்த வீடு இது ஏசு எங்களோடு இருக்கிற இடம் உனக்கு எங்கள் அதிகாரம் இல்லைன்னு எதிர்க்கணும் அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் அவன் பயப்படுவான் நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தால் அவங்களை துரைத்துக்கிட்டே இருப்பான் வசனம் சொல்லுது பிசாசுக்கு சாசுக்கு எதிர்த்து நெல்லுங்கள் எதிர்த்து எனக்கு திராணி வேணும்ல பெலன் வேணும்ல அவன் வந்து ஒரு பிசாசானவன் அவன் ஆதி முதலே ஏவாளை வஞ்சித்தவன் தாவீதை வஞ்சித்தவன் யோபுக்கு விரோதமாக எழும்பி கத்தரை தூண்டி அவனுக்கு நஷ்டத்தை உண்டாக்க போராடினவன் இயேசோடு இந்த யூதாசத்தை வஞ்சித்து அவன் பண ஆசை காட்டி வீழ்த்தினவன் இந்த மாதிரி அவனுடைய கிரியைகள் நிறையா இருக்குது என்ன வேணாலும் இருக்கட்டும் ஆனால் நீங்கள் அவனை எதிர்த்து ஜெயிக்க முடியும் அவன் சங்கரிக்கப்பட்டு போவான் இனி உங்கள் வழியில் அவன் தலையிட மாட்டான் அதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னால் முதலாவது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் யாக்கோபன் நாலாதிகாரம் ஈழாமசனு சொல்கிறாரு தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிலுங்கள் பிசாசை எதிர்த்து நீங்கள் ஜெயிக்கணுமானா முதல்ல தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே நீங்கள் இருக்கணும் ஒவ்வொரு நாளும் சும்மா பயல் வாசன் ஜெபிச்சேன் பக்தியாக இருக்கிறேன் இல்லை தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவத்தில் வாழணும் இப்போ இயேசு சொல்லுகிறார் உலகத்தின் அதிபர் அந்த பிசாசு வருகிறான் என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றும் இல்லை அதனால் என்னை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணவே முடியாதுன்னு இயேசு சொல்லுகிறார் பிசாசுக்குரிய ஏதாவது நம்மகிட்ட இருந்தால் அவன் நம்மை மேற்கொள்ள முடியும் நம்மை டிஸ்டர்ப் பண்ண முடியும் நமக்கு பாதிப்பை உண்டாக்க முடியும் அவனுக்குரிய பாவங்கள் அவனுக்குரிய பிசாசின் கிரியைகள் இந்த மந்திரவாதம் சுனை செய்வது குறி இந்த மாதிரி சாத்தானுக்கு அடுத்த காரியங்களுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா அதை வைத்தவங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே நுழைய முடியும் குடும்பத்துக்குள்ளே நுழைய முடியும் உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்க முடியும் இந்த பக்கம் மேலே பக்தி தான் ஜபந்தான் ஆனால் இந்த பக்கத்தில் கைரிகை பார்க்கறது குறி பார்க்கறது இந்த தசை பார்க்கறது இந்த மாதிரி காரியெல்லாம் செய்து கொண்டு இருந்தால் அது பிசாசு கடுத்த காரியம் அப்போ அதுவும் நீங்கள் செய்து கொண்டு இருந்தால் சாத்தான் ஈஸியாக உங்களுக்குள்ளே நுழைந்து உங்களை சேதப்படுத்த முடியும் பிசாசுக்குரிய எதுக்கும் இடம் கொடுக்காதங்க வீட்டை விட்டு அப்புறப்படுத்துங்க உங்களுடைய வாழ்க்கையை விட்டு அப்புறப்படுத்துங்க சாத்தானுக்கு என்கிட்ட ஒன்றுமே கிடையாது நான் வந்து ஆண்டவுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருக்குள்ளே நான் பரிசுத்தமாக வாழை ஒப்பு கொடுத்துருக்கேன் நின்றுட்டிங்கன்னா சாத்தான்களை நெருங்க முடியாது ஒருவேளை தூரத்தில் இருந்த பயமுறுத்தி பார்ப்பானே இல்லாமல் வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது வாழ்க்கைக்குள்ளே நுழைய முடியாது அதனால் எப்பவும் தேவனுக்கு கீழ்ப்படைந்து அவரோடு உள்ள ஐக்கியத்தை காத்துக்கொள்ளுங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள் ரெண்டாவது ஒன்று பேர் ஐந்தாம் ாம் அதிகாரம் ஒதாம் வசனத்தில் இருக்கிறது விசுவாசத்தில் உறுதியாக இருந்து சாத்தானுக்கு எதிர்த்து நல்லங்கள் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கணும் ஃபைத் ரொம்ப முக்கியம் என்ன விசுவாசம் ஒன்றியோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் சனத்தில் சொல்லியிருக்கிறது உலகத்தில் இருக்கிற சாத்தானை காட்டிலும் உங்களோடு இருக்கிற இயேசு பெரியவர் அதான் விசுவாசம் அந்த மந்திரவாதத்தை விட என் கூட இருக்கிற இயேசுவின் வல்லமை பெரியது ஆயிரம் மந்திரவாதி ஒண்ணு சேர்ந்தாலும் மந்திரம் போட்டாலும் என்னையும் என் குடும்பத்தை ஒண்ணு பண்ண முடியாது ஏன்னா எங்க கூட இயேசு இருக்கிறார் அவர் வல்லமை உள்ளவர் அந்த விசுவாசம் நீங்க விசுவாசம் இல்லாம பயந்தீங்கன்னா சாத்தான் உங்களை ஜெயிக்க முடியும் உங்களை மேற்கொண்டு விட முடியும் அழித்து விட முடியும் விசுவாசத்தில் உறுதியாருங்க தான் நீங்கள் வேத வாசிக்கணும் ஜெபிக்கணும் பரிசு தாவில நிரம்பி ஜெபிக்க ஜெபிக்க உங்களுடைய விசுவாசம் பல நடை சாத்தானை எதிர்க்கிற பலமுள்ளவர்களாக மாறிடுவீங்க அப்போது அவங்கள பார்த்துட்டு சாத்தான் தூரத்தில் நீ பாவங்க விசுவாசமாக இருக்கிறாங்க எப்பவும் அபிஷேகத்தில் நிறைந்திருக்கிறாங்க இவங்களை நெருங்க முடியாது என்று தூரத்திலேருந்து பயமுறுத்துவானே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் குறுக்கேட முடியாது அதனால் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கணும் லூக்கா பத்தாதிகார பத்தொன்பதாம் சனத்தில் இயேசு சொல்லுகிறார் இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்தருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் சர்ப்பம் தேள் என்பது பிசாசனுடைய கிரியைகளை குறிக்கும் அதை மேற்கொள்ள அதை அழிக்கிற அதிகாரத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது அதை விசுவாசிங்க எனக்கு ஒரு வருமா எவ்வளவு மந்திரவாதம் பண்றாங்க எனக்கு தெரியும் எங்கே பண்ணுறாங்க எந்த இடத்துல பண்ணுறாங்கன்னு முதற்கொண்டு ஆண்டுவர் ஜெபிக்கும்போது வெளிப்படுத்தி காண்பிக்கிறார் ஆனால் ஒன்று சேரப்படுத்துவதில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அவ்வளோதான் ஏன்னா ஏன் கூட இருக்கிற இயேசு பெரியவர் அந்த மந்திரவாதத்தை விட பெரியவர் அந்த விசுவாசம் அதில் உறுதியாக இருந்துட்டிங்கன்னா எத்தனை மந்திரவாதம் பண்ணாலும் எத்தனை பில்லி சுனை பண்ணினாலும் உங்களை உங்களுடைய குடும்பத்தை சேரப்படுத்த முடியாது விசுவாசத்தில் உறுதி இருக்கணுமானால் பரிசுத்தம் இருக்கணும் பரிசுத்தம் பாதிக்கப்பட்டால் விசுவாசம் பாதிக்கப்படும் we அது உங்களுடைய வாழ்க்கையில் சாத்தான் உங்களை மேற்கொள்ள இடமாகிவிடும் அதனால் வேத வசனத்தை வாசித்து கத்தருக்குள்ளே உங்களை நல்ல திடப்படுத்தி கொண்டு பரிசுத்தத்தை நீங்கள் காத்து கொண்டு விசுவாசத்தில் உறுதியாக இருந்தீங்கன்னா சாத்தான் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த தீமையும் கொண்டு வர முடியாது உங்கள் வழியில் குறுக்கிட முடியாது விசுவாசத்தில் உறுதியாருங்க அவனை சேதப்படுத்த முடியாது அவனை மேற்கொள்கிற அதிகாரத்தை இயேசு எனக்கு தந்திருக்கிறார் அவனை விட என் கூட இருக்கிற இயேசு பெரியவர் விசுவாசத்தோடு சொல்லுங்க நீங்கள் ஜெயம் எடுப்பீங்க அது மாத்திரம் இல்லை வெளிப்படுத்தின விசேஷம் பண்ணி ரெண்டாம் அதிகார பதினோராம் வசனத்தில் ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறார் நம்முடைய சாட்சியான வாழ்க்கை ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தம் ஒரு பரிசுத்த வாழ்க்கை அதே மாதிரி இயேசுடைய ரத்தம் தினந்தோறும் என்ன பண்ணுங்க ஜெபிக்கும் ஒரு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் இயேசுவன் ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்துருங்க ஆட்டுக்குட்டி அந்த ரத்தத்துக்குள்ளே நான் ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிக்கிறணும் இயேசுடைய ரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிற என்னையும் என் பிள்ளைகள் எனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆட்டுக்குட்டியான ரத்தம் இயேசுவின் ரத்தம் அந்த இரத்தத்தின் மூலமாக தான் சாத்தானை இயேசு ஜெயித்தார் அந்த இரத்தத்தின் வல்லமையில் தான் உடைய கிரியைகளை அழித்தார் அதனால இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள இரத்தத்தை நீங்கள் தினமும் சொல்லணும் இரத்தத்து குறித்த பாடலை பாடுங்க ரத்தத்துக்காக இயேசுடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்திற்காக ஆண்டு வரை அந்த இரத்தத்தின் வல்லமைக்குள்ளே உங்களை கொடுத்துருங்க அனுதனமும் உங்களை ஒப்புகத்தை ஒப்புகூத்தை ஜெபித்து நீங்கள் அவருடைய ரத்தத்தின் அந்த பிரசன்னத்துக்குள்ள இருந்துட்டீங்கன்னா சாத்தான் உங்களை தொடவே முடியாது என்னோட ரத்தத்தின் வல்லமைக்கு பிசாசு நடுங்குவான் அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க நான்காவது ஒரு காரியம் என்னென்னா மார்க் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் ஒரு பிசாசை துரத்த முடியலன்னு சேஷர்கள் இயேசுகிட்ட கேட்குறாங்க ஏன் இந்த பிசாசை எங்களால் துரத்த முடியல இயேசு சொல்லுகிறார் இந்த வகையான பிசாசு உபவாசத்தினாலும் ஜபத்தினாலுமே வேறு ஒன்றியினாலும் புறப்பட்டு போகாது வெறும் ஜபம் போதாது உபவாச ஜபம் உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் எல்லாம் கவனிங்க அப்போது சாத்தான் உங்களுடைய வழியில் குறுக்கிடாமல் இனி அவன் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாதபடி கத்தருடைய பாதுகாப்புக்குள்ளே இருப்பதற்கு உங்களை நல்ல ஒப்பு கொடுத்து ஏசனுடைய ரத்தத்துக்குள்ளே அர்ப்பணித்து விசுவாசத்தில் உறுதியாக இருக்கணும் அது மாத்திரல்ல உபவாச ஜபம் ரொம்ப அவசியம் அதனால தான் ஒரு பிரச்சனை வந்த பிறகு உபவாசத்தை ஜபிப்பதல்ல ஒவ்வொரு வாரமும் குறிப்பிட்ட நாள் உபவாசம் பண்ணி நீங்கள் ஜெபிக்க அர்ப்பணித்து கொள்ளுங்க உடைய குடும்பத்துக்கு உபவாச ஜெபத்தை கூறுவித்து உபவாசித்து ஜெபிங்க சிலர் என்னை பார்க்க வரும்போது சில வெள்ளிக்கிழமையில உபவாசித்து ஜெபிங்க நாங்களும் ஜெபிக்கிறோன்னு சொல்லி நிறைய பேர் ஜெபிக்க ஆரம்பித்த பிறகு அந்த குடும்பங்கள் விடுதலை அடைந்து பாதுகாப்புக்குள் இருக்கிறதே நிறைய பேர் சாட்சியாக சொல்கிறாங்க அப்போ வாரந்தோறும் அப்படி ஜெபிக்க பழகிட்டாங்க குடும்பமாக உபவாசத்தை ஜெபிக்கணா பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க நாங்கள் வேலைக்கு போகிறோம் பிஸ்னஸுக்கு போகிறோம் ஞாயிற்றுக்கிழமை நான் நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்லுவேன் ஞாயிற்றுக்கிழமை காலையில் உபவாசம் இருங்க உபவாசத்தோடு சர்ச்சிக்கு போங்க அன்றைக்கி ஃபேமிலி எல்லோரும் இருப்பீங்க காலையில் சாப்பாட்டு ஒதுக்கி சர்ச்சிக்கு போங்க ஆராதனை எழுப்பி நல்ல வசனத்தை கேளுங்க ஆவில நிரம்பி ஜெபிச்சு நேராக வீட்டுக்கு வந்துடுங்க வீட்டில் வந்து க குறைந்தது ஒரு ஒரு மணி நேரம் சில இடத்துல ரெண்டு மணி நேரம் ஜெபிக்கிறேன் ஒரு மணி நேரம் நல்லா பாட்டு பாடுங்க துடிங்க உங்களுடைய அத்தனை காரியத்தை ஆண்டோடைய ஆளுகைக்குள்ளே பாதுகாப்புகள் ஒப்பு கொடுத்து உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பொறாமை நாவிகள் பில்லிசூனி வல்லமை பிசாசின் கிரியைகள் வண்கண்ணின் ஆவிகள் எல்லாத்தையும் எதிர்த்து உங்களுடைய குடும்பத்துக்கு ஒருதமா வேலைக்கு ஒருதமாக பிஸ்னஸுக்கு ஒருதமா உங்களுக்கு ஒருதமாக என்னென்ன கிரியைகள் எழும்போது அதை எதிர்த்து ஜெபிச்சிருங்க அவ்வளோதான் நீங்கள் சேஃபாக இருப்பீங்க சாத்தான் என்ன ட்ரை பண்ணாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது அவனால் உங்களை சேதப்படுத்த முடியாது சும்மா தூரத்திலேருந்து போராடி பார்ப்பானே தவிர உங்களை நெருங்க முடியாது அப்படி விடுதலை பெற்ற ஜெயம் பெற்ற பல குடும்பங்கள் எனக்கு தெரியும் அவன் சொல்கிற பிரதர் நாங்கள் குடும்பமாக உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பித்த பிறகு எங்கள் வீட்டுக்குள்ளே பெரிய மாற்றம் சாத்தானுடைய கிரியைகள் நுழைய முடிவதில்லை அதுதான் உண்மை அதுனால் இனி அந்த பொல்லாத சத்தரு அந்த தீயவன் அந்த பொல்லாத ஏமாற்றக்காரன் அந்த பொருல்லாத பிசாசு உங்கள் வழியில் வராமல் இருக்கணுமானா இந்த காரியத்தை நீங்கள் கடைப்பிடிக்கணும் என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு அற்புதமான சாட்சியை நான் நேரடியாக கேட்டேன் ஒரு மந்திரவாதியாக இருந்த ஒரு மனிதர் இயேசு ஏற்றுக்கொண்டு ஊழியக்காரராக மாறிட்டார் எப்படி நடந்தது அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஒரு பயங்கர மந்திரவாதி பணம் கொடுத்துட்டா போதும் ஒரு ஆளுக்கு ஒரு மந்திரவாதம் செய்து காலை முடக்கணுமானா அதுக்கு ஒரு காசாக கையை முடக்கி செயலிட்டு ஆக்கணுன்னா அதுக்கு ஒரு காசு படுத்த படுக்க ஆக்கணுன்னா அதுக்கு ஒரு காசு பாருங்கள் மந்திரவாதத்தில் இந்த மாதிரி பிழைப்பை நடத்துகிறாங்க அதனால தான் அவங்கெல்லாம் சாபத்துக்குள்ள சாபத்துக்குள்ளாயிடுறாங்க இந்த மாதிரி மக்களை பாதிக்கிறது காசுக்காக இந்த மாதிரி செய்யக்கூடியவர் அவர் நிறைய அந்த இரத்த பலிலாம் செலுத்தி நிறைய ஆவிகளை தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வைத்திருந்தாராம் அதனால தான் ரெகுலராக அதற்கு அந்த பூஜைகள் எல்லாம் பண்ண மந்திரவாதம் பண்ணணுமா ரத்த பலி செலுத்தி அப்போ தான் அந்த ஆவிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும் ஒரு நாள் ஒரு மனிதர் வந்தார் ஒரு ஆளுக்கு வரணுமா மந்திரவாதம் பண்ணணும் எவ்வளோ காசு அப்போ அவர் கேட்டார் கை காலம் முடக்கணுமானா இவ்வளோ காசு படுத்த படுக்கை இப்படி அப்படி கேட்டார் இல்லை ஆளையே கொன்று வரணும் இவர் அதிர்ச்சிடு ஆளைய கொல்லணுமா ஏன் அப்படி சொல்கிறேன் சரி நீ இவ்வளோ பணம் கொடுத்தா நான் அவருக்கு கொன்னுடலாம் என் மந்திரவாதத்தினால் அவரை நான் அழிச்சிடுறேன் என்பதால் யார் என்று சொன்னால் சொந்த சகோதரன் உடன் பிறந்த சகோதரன் அப்போ வந்து இவர் கேட்ட உடன் பிறந்த சகோதரன்னா என்னையா சொல்கிறேன் ஏதாவது விரோதி சத்துரு அவங்களுக்கு விரோதமாக தான் மந்திரவாதம் பண்ணுவாங்க நீ இப்படி சொல்கிறனா என்னுடைய மூத்த சகோதரன் அவருக்கு குழந்தைகள் கிடையாது நிறைய சொத்து எல்லாம் இருக்குது பிஸ்னஸ் அவர் இறந்துட்டால் அந்த சொத்தெல்லாம் எல்லாம் எனக்கு வரும் அதனால அவர் இறந்துடணும் அவ்வளோதான் சொத்துக்காக பணத்துக்காக சொந்த சகோதரனை கொல்லுவதற்கு மந்திரவாதம் பண்ண வந்திருக்கிறார் பாருங்க அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து மந்திரவாதம் பண்ண வந்த கிறிஸ்தவர் யோசித்து பார்த்தீங்களா இன்றைக்கி சில சர்ச்சில் வந்து வேஷம் போட்டுக்கிட்டு சிலர் மந்திரவாதிகிட்ட போகிறாங்க மந்திரவாதம் பண்ணுறாங்க இங்கே ரொம்ப பக்தி இங்கே பைபிள் வாசிப்பேஜமாக சில கல்லர்கள் சபைக்குள்ளே கூட இருக்கிறாங்க அந்த சாபம் அந்த குடும்பத்தையே அழித்து விடும் இந்த மாதிரி போய் கேட்ட உடனே சரி எனக்கு நான் இவ்வளோ பணம் தந்துட்டால் செஞ்சுற ஃபோட்டோ கூட வைத்து ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு மந்திரம் செய்ய ஆரம்பிக்கிறார் இந்த மந்திரம் செய்யும்போது இந்த பிசாசை ஏவி அனுப்புவாங்களாம் அந்த ஆவி போகிறத இவங்க பார்க்க முடியுமா உட்காந்து ஏதோ மையெல்லாம் போட்டு அடிப்பான் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரவாதி அவரு அதனால் அந்த அனுப்பினா இந்த ஆவி போன வேகத்தில் திரும்பி வந்துட்டான் என்னன்னா அவங்ககிட்ட என்னால் ஒன்றும் பண்ண முடியல நெருங்க முடியல அப்படின்னு சொல்லி அதோட பவர் கோடுன்னு ஒரு ஆவி அனுப்பினாரான் பவர் கோடுன்னு ஒரு ஆவி அனுப்புனாராம் அதுவும் போன வேகத்தில் திரும்பி வந்துட்டு அவன் பக்கம்லாம் என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு அதை விட ஒரு பவர் கோட்ன ஒரு ஆவியை அடக்கி வச்சுருந்தார பல ஆவிகளை அப்படியே அடக்கி வச்சு அதுக்கான க மந்திரங்கள்லாம் செய்வாங்களாம் அது மாதிரி அடுத்த ஆவி அனுப்பினா அதுவும் போன வேகத்தில் திரும்பி வரும்போது இது என்ன சொல்லுகிறதுன்ற கவனிக்க இவர் இது போகிறதெல்லாம் மை போட்டு பார்த்துக்கிட்டேன்னு அந்த ஆவி போகிறது தெரியுதான் அந்த ஆள் பக்கத்தில் போகுது அந்த ஆள் பக்கத்தில் போகுது கை நீட்டி அடித்தா போதும் அந்த ஆள் பாதிக்கப்பட்டுருவான் தொட முடியல பக்கத்து வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துட்டான் அப்போ சொன்னா நீ போன நீ பக்கத்து வரைக்கும் போன ஏன் நீ அதை தாக்கலை அப்போ அந்த ஆவி சொல்கிறேன் அவனை நெருங்க முடியல தாக்க முடியல பக்கம் வரைக்கும் போனால் தொட முடியல ஏன் தொட முடியல அப்போ அந்த ஆவி அவன் கிறிஸ்தவன் கிறிஸ்தவனா கிறிஸ்தவன் எத்தனை பேருக்கு ஒரு நம்ம மந்திரவாதம் பண்ணியிருக்கிறேன் எத்தனை கிறிஸ்தவ குடும்பத்தை நான் பாழாக்கி இருக்கிறேன் பொய் சொல்கிறியா நீ அப்படின்னு கேட்டபோது அந்த ஆவி இவன் உண்மையான கிறிஸ்தவன் அப்போ தான் இவருக்கு தெரிஞ்சதா கிறிஸ்தவங்கள ரெண்டு வகை இருக்கிறாங்க போல உண்மையான கிறிஸ்தவங்களும் இருக்காங்க சும்மா பொய்யா டூப்ளிகேட் கிறிஸ்தவங்க சர்ச்சுக்கு போகிறாங்க வர்றாங்க அப்படி கிறிஸ்தவங்களும் இருக்காங்க போல் அந்த ஆவி சொல்லி தான் அவருக்கு தெரிஞ்சுதான் இவருக்குள்ளே ஒரு பெரிய கேள்வியை கொடுத்தாரு நான் எத்தனை பேர் கிறிஸ்தவங்களுக்கு ரொம்ப பண்ணி குடும்பத்தை பாழாக்கியிருக்கேன் அவங்கள முடக்கி இருக்கிறேன் இந்த ஆளை தொட முடியல ஒரு உண்மையான கிறிஸ்தவன்னு அது என்னது அதில் என்ன காரியம் இருக்குதை தெரியணும்னு சொல்லி இவர் ஒரு சாதாரண ஆள் போல் வந்து இந்த மனிதரோட பழகி பேச ஆரம்பித்தார் அப்போ அவ அவர் வந்து தன்னுடைய அனுபவங்களே சொன்னார் நான் ஏசு உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிற அவருடைய பரிசு தாவினால் நிரப்பப்பட்டு நான் தினமும் பரிசு தாவிக்குள்ளே நிரம்பி ஜபம் பண்ணுவேன் என் வாழ்க்கை ஆண்டோருக்கு பிரியமாக இருப்பதில் கவனமாக இருப்பேன் ஏசு எப்பவும் என் கூட இருக்கிறாரு இந்த அனுபவத்தெல்லாம் அவர் சொன்ன உடனே இப்படிலாம் ஒரு அனுபவம் இருக்குதா எது கிறிஸ்தவங்கன்னா நம்ம இரு கும்பிட்ற மாதிரி அவங்க சர்ச்சுக்கு போய் சிலுவை கும்பிட்றாங்க இயேசுவை கும்பிட்றாங்க அப்படி தான் நான் நினச்சேன் இப்படி ஒரு அனுபவம்லாம் இருக்கிறது இவனுக்கு ஆச்சரியம் அப்போ தான் அவர் சொன்னார் அவர்கிட்ட இந்த மாதிரி உங்களுக்கு ஒருவரமாக யார் செய்ய சொன்னான்னு சொல்லலை உங்களுக்கு வருமா நான் அந்தர்வாதம் பண்ணினேன் அந்த ஆவி உங்களை தொட முடியல அதனால தான் அவங்கள்ட பேச வந்தேன்னா போது அவர் இயேசுவை பற்றி சொல்லி நான் மந்திரவாத இயேசுவை ஏற்றுக்கொண்டார் இவ்வளோ வல்லமே உள்ள ஒரு ஆண்டவரா இதை நான் அறியாமல் இருந்துட்டேன் என் மந்திரவாதம் இதுதான் பெருசின்னு நினைத்து கொண்டிருந்தேன் என் மந்திரம் கூட தொட முடியாத ஒரு வல்லமை இருக்கிறதை அறிந்து கொண்டேன் என்று இயேசுவை ஏற்றுக்கொண்டார் பிரியமானவர்களே உங்களை பிசாசு தொடாமல் இருக்கணுமானா யாரோ மந்திரவாதம் பண்ணுறா செய்கிறாங்க பிலி சொன்ன பண்ணுறாங்க பிசா அதை பார்க்காதங்க ஆட்களை பார்க்காதங்க உங்களுக்கும் இயேசுக்குள்ள உறவை ஸ்திரப்படுத்துங்க ஆண்டோரோடு உங்களை ஐக்கியத்தை பலப்படுத்துங்க உங்களுடைய பரிசுத்தம் உங்களுடைய ஜபம் உங்களுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவது தேவனுக்கு பிரியமாக இருப்பது விசுவாசத்தில் உறுதியாக இருப்பது அதில் கவனம் செலுத்தி ஸ்ட்ராங் ஆகிட்டிங்கன்னா ஆயிரம் மந்திரவாதி ஒன்று சேர்ந்து மந்திரவாதம் பண்ணால் கூட உங்களுடைய தலையில் இருக்க ஒரு ஒரு மயிரை கூட அசைக்க முடியாது இருக்கு பயப்படுறீங்க ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் இனி அந்த பொருளாத சத்துரு உன் வழியில் குறுக்க வருவதில்லை அந்த பொருளாதவன் உன் வழியில் குறுக்க வர மாட்டான் தடுக்க முடியாது உன்னை சேதப்படுத்த முடியாது நீ உறுதியாரு என்று ஆண்டு சொல்லுகிறார் இனி அந்த பொல்லாதவன் உன் வழியில் குறுக்கிட முடியாதபடி பலனை பெற்றுக்கொள்ள இந்த ஆண்டு சொல்கிறார் இப்போ உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களா ஆண்டு வரேன் யார் வச்சாங்க யார் பில்லிசுன்னு செய்கிறா யார் அதெல்லாம் பார்க்காதங்க பொல்லாத மனிதர்கள் மெ இருப்பாங்க கூடவே கூட இருப்பாங்க யூதாச மாதிரி கூடவே கூட இருப்பாங்க நன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க உங்கள் ஃப்ரெண்டாக கூட இருப்பாங்க சாத்தானவங்களை வஞ்சித்து உங்களுக்கு பயன்படுத்தி விடக்கூடும் சாத்தான் பொல்லாத மனிதர்களை நமக்கு ஒரு ஒரு பயன்படுத்தி விடக்கூடும் யார் வேணாலும் எப்படி இருக்கட்டும் நீங்கள் இயேசோடு இருந்துட்டால் ஒன்றும் சேரப்படுத்த முடியாது உங்கள் குடும்பத்தை இன்றைக்கு கொடுங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க உபவாச ஜபத்துக்கு ஒப்பு கொடுங்க இன்றையிலேருந்து உங்கள் வீட்டுக்குள்ள மாற்ற சத்துரு கொண்டு வந்த எல்லா போராட்டமும் விலகுவதை காண்பீங்க இந்த நாட்களில் நீங்கள் பெரிய வெற்றியை பெற்றுக்கொள்ள போகிறீங்க ஜெபிக்கலாமா அப்படி உங்களை மூடி ஜபம் பண்ணுங்க இனி அந்த பொல்லாத துஷ்டனாகிய பிசாசு உங்கள் வழியில் குறுக்கிட்டவங்களை சேதப்படுத்த முடியாது அன்று வாக்கு கொடுக்கிறார் இயேசுவை நோக்கி பாருங்க அன்றுவரே கல்வாரை செலவில் சிந்தின ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம் அந்த பரிசுத்தமுள்ள இரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்ததற்காக அவனுடைய வல்லமைகளை உறிந்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம் பொருளாத துஷ்டனாகிய பிசாசானவன் என்னை எங்களை என் குடும்பத்தை எனக்கு விரோதமாக எழும்பி கிரியை செய்கிற அவனுடைய வல்லமைகள் இயேசு கரசுவின் நாமத்தில் முடக்கப்படுவதற்கு என்னை உப்பு கொடுக்கிறேன் உம்முடைய ரத்தத்தினால் கழுவும் என்னை பரிசுத்தப்படுத்த குற்றமற்றவனாய் குற்றமற்றவளாய் என்னை எப்பொழுதும் பரிசுத்தத்தில் வைத்துக்கொள்ள கொள்ள ஒப்பு கொடுக்கிறேன் அன்றுவரையும் வசனத்துக்கு கீழ்ப்படியை நான் ஒப்புக்கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் எப்பொழுதும் இடையே வசனத்தை வாசித்து பரிசுத்த ஆவிக்குள் பலனடைய என் அர்ப்பணிக்கிறேன் பலவீனங்கள் மாறட்டும் என்னை பரிசுத்தப்படுத்தி படித்து சுத்திகரித்து வல்லமைப்படுத்துவீர் ஆகும் விசுவாசத்திலே வல்லமையுள்ளவனாக கத்தரையினை மாற்றும் உலகத்தில் இருக்கிற அந்த சாத்தானை காட்டிலும் என்னோடு இருக்கிறவர் பெரியவர் எனக்கு விரோதமாய் என் குடும்பத்துக்கு விரோதமாய் என் வேலை பிஸ்னஸ் ஊழியத்துக்கு விரோதமாக செயல்படுகிற அந்த பொல்லாதவனை விட நீர் பெரியவர்

நாமத்தில் என் வழிகளை விட்டு விலகி போ சாத்தானே என்று கண்டிந்து கொள்ளுகிறேன் என் குடும்பத்தின் மீது உனக்கு அதிகாரம் இல்லை என் வியாபாரத்தின் மீது என் ஊழியத்தின் மீது உனக்கு அதிகாரம் இல்லை உன்னை இயேசுவின் நாமத்தில் எதிர்த்து நான் மேற்கொள்ளுகிறேன் இயேசுட ரத்தத்தை தெளித்து நான் உன்னை ஜெயிக்கிறேன் இயேசுவின் ரத்தத்துக்குள் என்னையும் என் குடும்பத்தையும் வியாபாரத்தையும் ஊழியத்தையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆட்டுக்குட்டியாண்ட ரத்தத்தின் பாதுகாப்புகள் ஒப்பு கொடுக்கிறேன் ஒன்றும் எங்களை சேதப்படுத்த முடியாது சாத்தானே நீ எங்களை ஜெயிக்க முடியாது உன்னை காட்டிலும் என்னோடு இருக்கிற இயேசு பெரியவர் அந்த இயேசு கிரசுவின் நாமத்தில் எதிர்க்கிறேன் மேற்கொள்ளுகிறேன் ஜெயம் எடுக்கிறேன் அண்டு நீ கொடுத்த வெற்றிக்காக சோதரம் தடைகளை உடைத்ததற்காய் சோதரம் நோய்களை பலவீனப்படுத்த ஆவிகள் விலகி போனதற்காக நன்றி சுகம் விடுதலை ஆசிர்வாதம் வந்துவிட்டதற்காக நன்றி இந்த மாதத்தில் நான் பெரிய அற்புதங்களை காணும்படி ஆண்டவர் தடைகளை உடைத்தறிந்து விட்டதற்காக என்றென்று ஜெயிக்கு ஜெயம் பெவனாய் இருக்க நீர் வல்லமை தந்து கூட இருக்கட்டும் யார் யார் ஒப்பு கொடுத்து ஜெபித்தாங்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் நீர் ஜெயம் கொடுத்து விட்டீர் விடுதலை கொடுத்து விட்டீர் தண்டைகளை உடைத்தறிந்து விட்டீர் ஆசிர்வதித்து விட்டேன் நன்றி உடைய இரத்தத்தின் பாதுகாப்புக்குள்ளே பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன் பிரியமானவர்களே ஆண்டவர் ஜபத்தை கேட்டார் பெரிய ஜெயம் எடுத்துட்டீங்க முன்னால உங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டோடைய வசனத்துக்கு கீழ்படிங்க விசுவாசத்துல உறுதியாயிருங்க உபவாசத்தை ஜபம் பண்ணுங்க ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஜெயம் கொடுத்த நடத்துவார் இனி இந்த பொல்லாத துஷ்டனாகிய பிசாசு உங்கள் வழியிலே குறிக்கிடுவதில்லை நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள் கத்தரை துறிங்கி மாற்றங்களை காண்பீர்கள் ஆமை